வணக்கம். இந்த பதிவில் தலைச்சம் பிள்ளைக்கு திருமணம் செய்யும் போது பெற்றோர்கள் கவனிக்க வேண்டியது என்னென்ன என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். அந்த காலத்தில் தலைச்சம் பிள்ளைக்கு தலைச்சம் பிள்ளையை திருமணம் செய்ய மாட்டார்கள். இது உறவு திருமணங்களுக்கு மட்டுமே பொருந்தும். அதற்கு காரணம் முற்காலத்தில் உறவு திருமணங்கள் அதிக அளவில் நடந்தது. ஆனால் அந்நிய உறவுக்காரர்களிடம் நீங்கள் தலைச்சம்பிள்ளைக்கு தலைச்சம்பிள்ளையை திருமணம் செய்யலாம். மிகவும் நெருங்கிய உறவுகளிடம் நீங்கள் மூத்த பிள்ளைக்கு மூத்த பெண்ணுடன் திருமணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். அப்படி இவர்கள் திருமணம் செய்து வைத்தால் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தையானது ஊனமுற்று அல்லது உடல்நிலை குறைபாடுகள் குழந்தைகளாக பிறக்க அதிக வாய்ப்பு உள்ளது. இதே நீங்கள் நெருங்கிய உறவுகளிடம் கடைசி பெண்ணுக்கும் கடைசி பையனுக்கும் திருமணம் செய்வதில் எந்த தவறும் இல்லை. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.